ரைட், புவியீர்ப்பின் கீழ் நிலைகுத்து இயக்கம். புவியீர்ப்பு உங்களுக்கு தெரியும், புவியீர்ப்பு ஆறுமுடுகள். புவியீர்ப்பு புவியீர்ப்பு ஆறுமுடுகள் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கார். ஏன்னா பூமிக்கு இயற்கையாகவே இப்போ இருக்கிறார் தானே, பூமிக்கு இயற்கையாகவே தன்னை நோக்கி கவரக்கூடிய ஆற்றல் இருக்குது. அப்போ நாங்கள் இது சம்மந்தமாக நாங்கள் பிறகு பார்ப்போம். அப்போ அந்த கவரக்கூடிய ஒரு விசை ஒன்று இருக்குது. அந்த விசை காரணமாக புவியீர்ப்பு ஆறுமுடுகள் ஒன்று தொழிற்படும். ஒரு பொருள், எல்லா பொருளின் மீது புவியீர்ப்பு ஆறுமுடுகள் தொழிற்படும். ஜி சாரி ஜி எதுக்கு சமனாக இருக்குன்னு சொன்னால் அன்னளவாக பத்து மீட்டர் செகண்ட் மைனஸ் டூக்கு எப்படி இருக்கும், சமனாக இருக்கும் அன்னளவா. இப்போ ரெண்டு தசமதானத்துக்கு நாங்கள் எடுத்து பார்த்தோம்னு சொன்னால் ஜி சமன் ஒன்பது தசம் எட்டு ஒன்று மீட்டர் செகண்ட் மைனஸ் டூவாக இருக்கும். இந்த டெசிமல் வேல்யூ மாறலாம், ஆனால் ஒன்பது தசம் எட்டு ஒன்று அன்னளவா. ரைட், நாங்கள் எங்களோட பேப்பரை எடுத்து பார்த்தீங்கன்னா பேப்பரில் புவியீர்ப்பு ஆறுமுடுகள்னு சொல்லி பத்துன்னு கொடுத்துருப்பாங்க. அப்போ உங்களுக்கு இந்த எங்களோட மெக்கானிக்ஸ் கேள்வியில் ஜியை வந்து நீங்கள் பத்துன்னு எடுக்கலாம். அல்லது ஸ்பெசிஃபிக்காக யூஸ் பண்ணுறதா இருந்தால் ஒரு வினாவுக்கு அருகில் ப்ராக்கெட்டில் தந்திருப்பார், அதை தான் நீங்கள் யூஸ் பண்ணணும். ஒம்பது தசம் எட்டு ஒன்றுனா ஒம்பது தசம் எட்டு ஒன்று தான் யூஸ் பண்ணணும். ஓகே, சரி, ரைட். அப்போ புவியீர்ப்பின் கீழ் நிலைக்குத்து இயக்கம். ரைட், இப்போ நான் ஒரு பொருளை, ரைட், என்கிட்ட ஒரு பொருள் ஒன்று இருக்குது. இந்த பொருளை நான் கீழே விடுறேன். இப்போ என்ன நடக்குது? கீழ் நோக்கி விழுது. அப்போ அதுக்கு காரணம் என்னது? புவியீர்ப்பு ஆறுமுடுகள். ரைட், அப்போ இப்படி சொல்லுவோம் நான். அப்போ இவரை நான் என்ன செய்ய போகிறேன்னு சொன்னால் இப்படி விழ வைக்கிறேன். அடுத்தது ரெண்டுக்கு டிஃப்ரெண்ட் ஒன்று இருக்கா இல்லையா? அதாவது நான் ஒரு பொருளை இப்படி இருந்து இதை ஜஸ்ட்டு விழ வைக்கிறேன். அடுத்தது என்ன செய்கிறேன்? மேலேருந்து ஆ ஒரு புஷ் ஒன்று தான் கொடுக்குறேன், ஒரு விசை ஒன்று பயன்படுத்தி. அப்போ ரெண்டு இயக்கம் வித்தியாசமாக இருக்கா இல்லையா? எஸ். அப்போ நான் முதலாவது இயக்கத்துக்கு என்ன பேர் சொல்லுவோம்? முதலாவது இயக்கம் இருக்கிறார் தானே, சுயாதீனமாக தானே விழுகிறார். அப்போ அவர் என்ன செய்யுது? ஓய்விலிருந்து விலவிடப்படுகிறது. டேர்ம் தான் முக்கியம். அப்போ ஃபஸ்ட்டு ஓய்விலிருந்து விலவிடப்படுகிறது. ஓய்விலிருந்து, ஓய்வில் இருந்து, அது மட்டும் தரும். ஓய்வில் இருந்து விடப்படுகிறது. ஓகே, ஓய்விலிருந்து விடப்படுகிறது.
அல்லது வேற சொன்னா விழ விடப்படுகின்றது. விழ விடப்படுகின்றது. ஓய்வில் இருந்து விடப்படுகின்றது அல்லது வேற என்ன சொல்லுவாங்க, விழ விடப்படுகின்றது. ரைட். அப்ப நிறைய டேர்ம்ஸ் இருக்குது, நம்ம கொஷனில் பார்ப்போம். ஓகே, அடுத்து சொல்லுவாங்க சில நேரம் சுயாதீனமாக விடப்படுகிறது. சுயாதீனமாக ஒன்றுமே செய்யலை, நாங்கள் விசை எதுவுமே வழங்கலை, ஜஸ்ட் இப்படி லீவ் பண்ணுறோம். நிறைய டேர்ம் இருக்குது. ரைட். அப்போ இந்த டேர்மை வாசிக்கிறது இல்லை. அப்போ வாசிக்காதனால ஆரம்பத்தில் ஒரு வேகத்தை போட்டுருவோம் நாங்கள். Okay, right. அப்போ இந்த டேர்மை நான் முதலாவது உங்களுக்கு சொல்லிட்டேன்னா டேர்மில் சில பிரச்சனைகள் வரலாம். Okay, right. இப்போ அடுத்து என்னன்னு சொன்னால் எங்களுக்கு இயக்க சமன்பாடுகள் நான்கு தெரியும். என்ன? We Saman you plus ஏடி.
E A
அடுத்தது எஸ் சமன் we plus you அதன் கீழ் ரெண்டு டி.
plus U கீழே
அடுத்தது வி வர்க்கம் சமன் யூ வர்க்கம் ப்ளஸ் ரெண்டு ஏஎஸ்.
யூ வர்க்கம்
அடுத்தது எஸ் சமன் யூடி ப்ளஸ் அரை ஏடி வர்க்கம்.
ஏடி வர்க்கம்.
ரைட். ஒரு ரெண்டு விஷயம். இப்போ முதலாவது இப்போ நான் பார்த்தது ஆரம்ப வேகத்தை பூஜ்ஜியம்னு சொல்றதுக்காக வேண்டி தான் இந்த மாதிரி டேர்ம்ஸ் தராரு. யூ சமன் இப்போ சுயாதீனமாக விடப்படுகிறது, சுயாதீனமாக இப்படி ரிலீஸ் பண்ணுறோம். இப்போ ஆரம்ப வேகம் பூஜ்ஜியம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த சமன்பாட்டில் ஒன்று ரெண்டு மூன்று நான்கு நான்கு சமன்பாட்டிலையும் ஆரம்ப வேகமும் இருக்குது. அப்போ கொஞ்சம் உங்களுக்கு ஈஸியாக தானே தருவாங்க கொஷின்லாம், கொஞ்சம் ஈஸியாக தானே, ஒரு டைமுக்குள்ளே தானே செய்யணும். அப்போ அதனால ஆரம்ப வேகத்தை பூஜ்ஜியம்னு போடுவாங்க. அப்போ பூஜ்ஜியம்னு தர்றதை இந்த மாதிரி டேர்ம்ஸ் நமக்கு தருவார். அப்போ ஈஸியாக இருக்கும். அது ஃபஸ்ட். செகண்ட் என்ன, ஜி உங்களுக்கு தெரியும். ஜிஆர் இங்கே உண்மையிலேயே ஏ ஏ தான் ஜிக்கு சமனாக இருக்கும். அப்போ ஏ எதுக்கு சமனாக இருக்கும்? பத்து மீட்டர் செகண்ட் மைனஸ் டூ. அப்போ அதை தருவாங்களா உங்களுக்கு? நாங்கள் பிரதியிடணுமா? நாங்கள் பிரதியிடலாம். ஓகே, நான் தர இப்போ கொஷின் எது தந்தால் நீங்கள் எ எதுவுமே சொல்லப்படாட்டி நீங்கள் ஜியை நேரடியாக பத்துன்னு பிரதியிடலாம். அப்போ கொஞ்சம் ஈஸியாக முடியுதா இல்லையா? இந்த இயக்கம் பாருங்கள். முதல்ல நான் ஆறு மூடுகள் உங்களுக்கு தரணும், இல்லாட்டி அமர் மூடுகள் நான் எங்க எனக்கு எங்களுக்கு தரணும். இப்போ இதில் ஆறு மூடுகள் அமர் மூடுகள் என்ன செய்யாது? மாறாது. ஆறு மூடுகள் அமர் மூடுகள் என்ன செய்யாது? மாறாது. அப்போ இந்த இயக்க சமன்பாடுகளை நாங்கள் பயன்படுத்தலாம். Okay, right. அப்போ புவியீர்ப்பின் கீழ் நிலைக்குத்து இயக்கத்தை விளங்கப்படுத்துறதுக்கு இப்போ நாங்கள் கிராஃபை கீறுவோம். கிராஃபை கீறிப்போம். ஃபஸ்ட்டாக கிராஃபை கீறினா ஈஸி. ஏன்னா இந்த சமன்பாடு பயன்படுத்தாமல் ஃபஸ்ட்டு நாங்கள் கிராஃபை கீறுவோம். அப்போ கிராஃபை கீறுறதுக்கு முன்னாடி முதலாவது நாங்கள் என்னத்தை பார்க்கணும்னு சொன்னால் ஃபிசிக்கலாக இது எங்கே என்ன நடக்குதுன்னு சொல்லி, ரைட்? அப்போ முதலாவது இயக்கம், ஓகே. இப்போ இது இதையே நான் மேல் நோக்கி எரியணும்னு சொன்னால், மேல் நோக்கி நான் என்ன செய்யணும், வீசணும்னு சொன்னால் ஆரம்பத்தில் ஒரு வேகம் கொடுக்கணுமா கொடுக்கக்கூடாது? ஆ கொடுக்கணும். அப்போ மேல் நோக்கி யூ வேகத்தோட எரியப்படுற பொருள் ஒன்றோட இயக்கத்தை பற்றி பார்ப்போம், ரைட்? இப்போ மேல் நோக்கி எரிஞ்சுன்னா என்ன நடக்கும்? திரும்ப நான் கீழ் நோக்கி திரும்பவும் என் கைக்கே திரும்ப வராது.
கீழ்.
அப்போ நிலைக்குத்தாக மேல் நோக்கி, நிலைக்குத்தாக, இப்போ ஃபஸ்ட் ஹெடிங் நிலைக்குத்தாக மேல் நோக்கி மேல் நோக்கி எரியப்பட்ட ஒரு துணிக்கையின் இயக்கம். ஓகே, நிலைக்குத்தாக மேல் நோக்கி ஒரு துணிக்கை இருக்கிறார் பி பார்ட்டிகல். நிலைக்குத்தாக நாங்கள் யூ வேகத்தோட எரியிறோம், ரைட்? யூக்கு ஒரு குறித்த பெருமதி இருக்கு. அப்போ அப்படி நாங்கள் எரிஞ்சா புவியீர்ப்பு ஆறுமுடுகள் நிலைக்குத்தாக கீழ் நோக்கி தானே தொலைப்படுது.
கீழ்.
அப்போ உண்மையிலே எங்களை இயக்கத்துக்கு இது அதே திசையில் இருக்கா இல்லாட்டி எதிரான திசையில்?
எதிர் திசை.
எதிர் திசையில் இருக்கார். அப்போ வேகம் போக போக என்ன செய்யும்? குறைந்து ஒரு இடத்துல என்ன செய்யும்?
பூஜ்ஜியம்.
ஆ அதனுடைய வேகம் என்னவாகும்? அதாவது யூ பூஜ்ஜியம் ஆகும், ரைட்? அப்போ இது வந்து ஆரம்ப நிலை டி சமன் பூஜ்ஜியம், இது டி சமன் டி அப்படின்ற ஒரு டைம். அப்போ இவருக்கு நாங்கள் பேர் சொல்லுவோம் என்னன்னு சொன்னால் கணநிலை ஓய்வு. ஓகே, இப்போ அடுத்த இயக்கம் நிலைக்குத்தாக மேல் நோக்கி இருந்தால் நிலைக்குத்தாக திரும்ப என்ன செய்யும்? எங்களோட கையை வந்தடையும், நிலைக்குத்தாக அதே புள்ளியை வந்தடையும். இப்போ அதை நான் வரைஞ்சி காட்டையில தானே, இப்போ அதை நான் செப்பரேட்டாக வரைஞ்சி காட்டுறேன். இந்த கணத்தில் என்ன நடக்குது? இதோட வேகம் பூஜ்ஜியம் ஆகுது.
பூஜ்ஜியம்.
நல்லா கவனிங்க, இதோட வேகம் என்னவாகிறார்? பூஜ்ஜியம் ஆகிறார். பட் நான் வரையேன் செப்பரேட்டாக. இதனுடைய வேகம் பூஜ்ஜியம் ஆகுது, அதே துணிக்கை தான், அதன் வேகம் பூஜ்ஜியமாகுது. பட் இவருக்கு என்ன இருக்கிறாரு? புவிக்கு ஆ புவியீர்ப்பு ஆறுமுடுகள், அது மாறுமா? மாறாது. திரும்ப என்ன செய்யும்? மேலே போனவரை தன்னை நோக்கி கீழே இருக்க போறாரு. அப்ப இந்த இடத்துல இதனுடைய வேகக்கூறு திசை மாறும். வேகத்தினுடைய கூறு திசை மாறுது. ஆனா இதனுடைய ஆரம்ப வேகம் என்ன? இப்ப இது இந்த ஆரம்ப வேகம், இந்த இயக்கத்துக்கு பிறகு இது ஆரம்ப வேகம் ஒன்று இருக்குது. இப்ப நான் ஒரு உதாரணத்தோட தானே ஆரம்பிச்சேன். எப்படி?
இந்த இடத்துல இருந்து ஒரு பொருளை சுயாதீனமாக விடுறோம், சுயாதீனமாக விடுறோம். ரைட், எப்படி? ஓகே, இப்போ இந்த இடத்துல இருந்து சுயாதீனமாக கீழே விடுறோம். அப்போ என்ன நடக்குது? ஆ, கீழ் நோக்கி வராரா இல்லையா? அதே மாதிரி நான் மேல் நோக்கி எறிகிறேன், திரும்ப ஆ ஒரு ஒரு புள்ளியை போய் அடைஞ்சு திரும்ப கீழே வாரார். அதுதான் இங்கே நடக்குது. நிலைக்குத்தாக நான் மேல மேல் நோக்கி எறிஞ்சால் நிலைக்குத்தாக கீழே வாராரு. அப்போ இந்த நிலைக்கு நாங்கள் பேர் சொல்லுவோம். நல்லா வடிவாக கவனித்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கட்டத்தில் என்ன ஆகுது? போய் ஆ ஓய்வடையுது. அப்போ அந்த ஓய்வு நிலை எவ்வளவு நேரமாக இருக்கிறாரு? மிக குறுகிய ஒரு நேரம். அதுக்கு நாங்கள் பேர் சொல்லுவோம் என்ன? கணநிலை ஓய்வு. கண நிலை ஓய்வு. ஓகே, அது இல்லாமல் நாங்கள் பாயிண்ட்ல எழுதி வச்சுக்கணும். இந்த பாயிண்ட்ல இந்த இடத்துல என்ன நடக்குது? வேகத்தின் கூறு திசை மாறுது. வேக வேகத்தின் கூறு திசை மாறுகிறது. எதற்காக இதெல்லாம் படிப்பிக்கிறேன்? எதுக்காக இந்த விஷயத்தை சொல்கிறேன்? ஜஸ்ட் ஓடிடலாம். எதுக்காக சொல்கிறேன்? ஏபிசி கேள்விக்கு வரும். அந்த நேரத்தில் எங்களுக்கு வாசிக்கும் போது என்னத்தை சொல்கிறாங்கன்னு விளங்காது. அவர் ஜஸ்ட்டு சின்ன விஷயத்தை சொல்கிறாரு. மேலே யூ சமன் பூஜ்ஜியம், இப்போ என்னது? கீழே யூ சமன் பூஜ்ஜியம். வேகத்தின் கூறு மாறுது. அது மாறுறதுக்கான காரணம் யாரு? எங்களுடைய புவியீர்ப்பு ஆறுமுடுகள். அது பூமியை நோக்கி இருக்கும். ரைட். இப்போ இதை சொல்லுவோம் நாங்கள் ஒரு சமச்சீரான இயக்கம். இங்க பாருங்க, ஆரம்பத்தில் யூ வேகத்தோட போறாரு, ஜி இருக்குது, வேகம் குறைஞ்சி பூஜ்ஜியம் ஆகுது. இங்கே பூஜ்ஜிய வேகம், அதே ஆறுமுடுகள் ஜி. அப்போ கீழே வரும்போது என்ன நடக்கும்? கீழே இந்த இடத்துல வரும்போது என்ன நடக்கும்? அவருக்கு அதே வேகம் யார் இருப்பா? யூ இருப்பார். நீங்கள் என்ன வேகத்தோட மேலே எறிஞ்சீங்களோ அதே வேகத்தோட கீழே வந்து விழும். அப்போ இங்கேருந்து இங்கே போகிறதுக்கான டைம் எவ்வளோ? இதுலேருந்து இதுக்கான டைம் டி. அப்போ இங்கேருந்து வர்றதுக்கான டைம் என்ன? டி. அப்போ டி சமன் என்ன? ரெண்டு டி, ஸ்மால் டி. ரைட். அதை நாங்கள் என்னென்னு மார்க் பண்ணுவோம்னு சொன்னால் டி கேபிட்டல் டின்னு மார்க் பண்ணுவோம். ரைட். இந்த கேபிட்டல் டிக்கு என்ன பேர்? பரப்பு நேரம். நியூ வேர்டுனா இதனுடைய பரப்பு நேரம். நியூ வேர்ட் பரப்பு நேரம், கேபிட்டல் டி. பரப்பு நேரத்தை காண்க அப்படின்னு சொல்லி தான் கேள்வி வரும். பரப்பு நேரம் என்றால் என்ன? இவர் மேல் நோக்கி போய் திரும்பவும் என்ன செய்யுது? ஆரம்ப நிலைக்கு வராரு. அப்போ ஒரு டைம் ஒன்று எடுத்திருக்கும் தானே, அந்த டைமுக்கு நாங்கள் பேர் சொல்லுவோம் என்ன? பரப்பு நேரம். Okay, clear.
ரைட். அப்ப இவர் நாங்க வீசினதுல இருந்து ஒரு உயரம் மேல் நோக்கி போயிருக்கார்.